வணக்கம். Electronics training in Tamil, electronics training in Tamil சேனலில் இன்றைக்கி நான் பார்க்க போகிற video delay circuit with speaker protector. இப்போ எப்படி என்ன வித்தியாசம்? லாஸ்ட் கிளாஸில் ஒன்லி டிலே சர்க்யூட்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தோம், டைமர் சர்க்யூட்ஸ் மாதிரி. அதை நம்ம ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷனுக்கு எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ தான் ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் வந்திருக்கும். இப்போ ஆக்சுவலாக இந்த பவர் ஆம்பிளிஃபயர் அப்படின்னு எடுத்துகிட்டா வச்சுங்களேன், இது எஸ்டிகே ஐசி ஆகட்டும், இனியூர் ஐசி ஆகட்டும், பவர் இருந்துன்னு வச்சுங்களேன், அதில் வந்து அவுட்புட் வரும்பொழுது டிலே ஆகி வரணும். எதுக்காகன்னா இந்த லப்பு டப்புங்கிற சவுண்டு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்கு. அதுக்கான சர்க்யூட் தான் லாஸ்ட் கிளாஸில் இதை பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணியிருந்தோம். இது இந்த பவர் சப்ளை பவர் ஆம்பிளிஃபயருக்கு, இந்த பவர் சப்ளை வந்து இந்த சென்சார் சர்க்யூட்டுக்கு, டிலே சர்க்யூட்டுக்கு. அப்போ டிரான்ஸ்ஃபார்மர் செகண்டரிலேருந்து எடுத்திருக்கு இல்லையா? இது பவர் ஆம்பிளிஃபயர், இது வந்து சென்சார் சர்க்யூட். இந்த சென்சார் சர்க்யூட்டோட ஒர்க்கு என்ன அப்படின்னா, ஜஸ்ட்டு 2 செகண்ட் அல்லது 3 செகண்ட் ஆடியோவை டிலே பண்ணணும், அவ்வளோதான். அது மட்டும்தான் இருக்குது. இது மட்டும் ப்ரொடெக்ஷன் ஆயிருமா அப்படின்னு கேட்டால் இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு ஆம்பிளிஃபயரில் திடீர்னு ஏதாவது ஒரு காரணத்தினால அந்த ஐசி சர்க்யூட்னு வச்சுங்களேன், அது வந்து ஃபெயிலியர் ஆகலாம். அப்படி ஃபெயிலியர் ஆச்சுன்னா அந்த ஸ்பீக்கர் அவுட்புட்டுக்கு கொடுக்குற சப்பளை வோல்ட்டு டைரெக்டாக வந்துடும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த ஸ்பீக்கரோட காயில் பர்ன் அவுட் ஆயிரும், ஃபெயிலியர் ஆயிரும். கஸ்டமர் நம்மகிட்ட ஒரு ஆம்பிளிஃபயர் கொடுப்பாங்க, ஒரு சேனல் ஒர்க் பண்ணுது, ஒரு சேனல் ஒர்க் பண்ணலைன்னு கொடுப்பாங்க. பார்த்தா அதில் வந்து ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் சர்க்யூட் கண்டிப்பாக இருக்காது. நாம் அமைச்சிக்கலாம். ஓகே, அப்போ என்ன கம்ப்ளைண்ட் வரும்னா, ஆம்பிளிஃபயரில் ஒரு சேனல் வரல அப்படின்னா ஒரு வேளை அதில் டிசி வந்துக்கிட்டு இருக்கும், சப்பளை வோல்ட்டே வந்துக்கிட்டு இருக்கும், ஐசி ஷார்ட் ஆகி மறுபடியும் ஒரு ஸ்பீக்கர் உங்கள்கிட்ட இருக்கிற ஸ்பீக்கர் கொடுத்தீங்கன்னா அந்த ஸ்பீக்கர் உடனே ஃபெயிலியர் ஆயிரும், பர்ன் அவுட் ஆயிரும். எத்தனை ஸ்பீக்கர் மாற்றினாலும் ஃபெயிலியர் ஆகிட்டே தான் இருக்கும், ஃபால்ட்டு ரெடி பண்ணாத வரைக்கும். ஸோ என்ன பண்ணலாம்? அப்போ இந்த மாதிரி நேரங்களில், அதாவது ஆம்பிளிஃபயர்லேருந்து சிக்னல் மட்டும்தான் வரும்னு சொன்னோம் லாஸ்ட் கிளாஸில். ஓகே, இப்போ என்ன சிக்னலோட ஒரு வேளை வோல்டேஜ் வருதுன்னு வைங்களேன், வந்தால் ப்ரொடெக்ட் பண்ணுறது எப்படி, அதுதான் இன்றைக்கி கிளாஸில் பார்க்க போகிறோம். Electronics training in Tamil, electronics training in Tamil channel மூலிமா online training கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைனில் basic electronics level 1, level 2, CRT TV, cellphone training, LCD LED TV, 5.1 home theatre assembling and trouble shooting, UPS, inverter, emergency light, all SMPS, induction stove. விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். மிக குறைஞ்ச பயிற்சி கட்டணம். ஆன்லைனில் படிக்கிறதுனால உங்கள் வீட்டிலிருந்தே இடத்துலேருந்தே நீங்கள் படிக்க முடியும். எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட எல்லா தொழில்நுட்பங்களையும் எந்த விதமான ஒளிமுறையும் இல்லாமல் கற்றுக்கொள்ள முடியும். இந்த சேனலுடைய நோக்கமே வியூவர்ஸ் ஒவ்வொருத்தரும் ஒரு குவாலிஃபைடு இன்ஜினியராக வரணும், வருவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது.
எல்லோருக்கும் எளிதில் புரியணும் எலக்ட்ரானிக்ஸ் அப்படிங்கிறனால தான் என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு சர்க்யூட் டயக்ராமையும் உங்களுக்கு ஒரு பிளாக் டயக்ராம் இல்லைன்னா ஸ்கிமேட்டிக் டயக்ராமோட எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். இந்த மாதிரி பண்ணும் பொழுது யார் வேணாலும் சர்வீஸ் பண்ணலாம், யார் வேணாலும் அசம்பிள் பண்ண முடியும். சரி, இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த சர்க்யூட் இது வரைக்கும் நடத்தின சர்க்யூட் வந்து பவர் ஆன் பண்ணோன்னே 2 செகண்ட் டிலே ஆகி ஸ்பீக்கர் கனெக்ட் ஆகும் த்ரூ ரிலே மூலிமா. அதனால் அந்த லப் டப்புங்கிற சவுண்டு வராது இல்லையா? இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா பாருங்கள், இதுதான் வந்து ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் சர்க்யூட். இந்த சர்க்யூட்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து டார்லிங்டன் பேர், 2 டிரான்சிஸ்டர், ஒரு டிரான்சிஸ்டரோட எமிட்டர் நேராக கிரவுண்ட் பண்ணாமல் அடுத்த டிரான்சிஸ்டரோட பேஸுக்கு போயிருக்கும். இந்த டார்லிங்டன் பேரு ஒரே சிங்கிள் டிரான்சிஸ்டர் கூட மார்க்கெட்டில் கிடைக்கிது. ஓகே, இப்போது இந்த 2 டிரான்சிஸ்டர் சேர்ந்து தான் இந்த ரிலேவை வந்து ட்ரைவ் பண்ணுது, ரிலேவை ட்ரைவ் பண்ணும். இந்த ரிலே காயில் இப்போ படத்தில் பாருங்களேன், பாருங்கள், power amplifier output left output ரைட்டுன்னு இருக்குது. காமன் கிரவுண்டு, இதுலேயும் காமன் கிரவுண்டு, அதாவது 2 ஸ்பீக்கர் இருக்குது, அதை காமன் கிரவுண்ட் பண்ணிடுறோம். சிக்னல் வரக்கூடிய லைவ் லைனை மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம், கட் பண்ணலாம், இணைக்கலாம். ஸோ இதில் எப்படி என்ன மாதிரி சர்க்யூட் ஒர்க் பண்ணுது அப்படின்னு கேட்டால், இதில் இந்த சிக்னல் பாருங்கள், அவுட்புட்டில் வர்றது சிக்னல் லெஃப்ட் எடுத்துக்குமே, இதில் வர்ற சிக்னல் எப்படி வருதுன்னா உங்களுக்கு நேராக அப்படி போகுது. இந்த இடத்துல போல், இது வந்து போல், இது வந்து வே, இது வந்து வே. இப்போ எப்படி கனெக்ட் ஆகிருக்கு, ஒரு வேல கனெக்ட் ஆகிருக்கு, ஆனால் அதில் எந்த கனெக்ஷனுமே இல்லை. ஒருவேளை இந்த கனெக்ஷன் இதோட கனெக்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படின்னா என்ன ஆகுனா இதில் வர்ற சிக்னல் போல் வே மூலிமா ஸ்பீக்கர் ஒர்க் பண்ணும். பொதுவாக இந்த ரிலே இல்லாத போது இப்படி தான் கனெக்ஷன் இருக்கும். ஆன் பண்ணும்போது லப் டப்புன்னு சத்தம் வந்துடும். அதனால் இந்த டைமர் சர்க்யூட் டிலே சர்க்யூட் இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, இந்த போல் இந்த பாயிண்ட்டோட கான்டாக்ட் இருக்கிறதுனால பவர் ஆன் பண்ணோன்னே 2 செகண்ட் அல்லது 3 செகண்ட் இதோட கனெக்ட் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் இந்த போல் இந்த வேவோட கனெக்ட் ஆகிரும், ஸ்பீக்கரை கனெக்ட் பண்ணிடும். ஓகே, அதே மாதிரி தான் இந்த ஸ்பீக்கருக்கும். இது ரைட் சைட்லேருந்து வர சிக்னல் நேராக இங்கேருந்து வருது, வந்து இந்த போல் வருது. இது வந்து போல், இது வந்து ஒரு வே, இது வந்து ஒரு வே. ஓகே, கொஞ்சம் விசிபிளாக தெரியுதா உங்களுக்கு நான் வரைகிறது? பாருங்கள், இது வந்து ஒரு வே, இது ஒரு போல், இது ஒரு வே, இது வந்து போல். இந்த இப்போ இருக்கிற ஆசிட்டிஸ் சர்க்கியூட் படி என்னென்னா ஸ்பீக்கரில் அவுட்புட் வராது. ஏன் அப்படின்னா போல் வந்து என்சி நோ கனெக்ஷனோட கான்டாக்ட் ஆகிருக்கு. ஓகே, அதாவது நார்மலி ஓப்பன், NC அப்படின்னா நோ கனெக்ஷன் அப்படின்னு சொல்கிறேன். ஓகே, இப்போது காமன் கிரவுண்டு இருக்குது. இது வந்து காமன், மைனஸ் வந்து காமன், அதே இடத்துல இங்கே இருக்குது காமன் இருக்குது. அப்புறம் சர்க்கியூட் ஃபுல்லாக காமன் அப்படின்னு அர்த்தம். அப்போது இந்த ஆம்பிளிஃபையர்லேருந்து வர சிக்னல் இந்த ரிலே காயில் மூலிமா தான் ஸ்பீக்கரை கனெக்ட் பண்ணும். ஃபஸ்ட்டு பவர் ஆன் பண்ணும்போது அவுட்புட் வராது. இந்த டிலே சர்க்கியூட் இருக்குல்ல, இது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு சொல்லியிருக்கேன். இந்த இடத்துல ஒரு டிசி கொடுக்குறோம், 12 வோல்ட்டு ஃபில்டர் கெப்பாசிட்டர். இந்த இடத்துல ஒரு resistance, upper bleeder lower bleeder ரெண்டுமே இருக்குது. இந்த ஜங்ஷன் பாயிண்ட்டு, இந்த பாயிண்ட்டு மூலிமா தான் இந்த வோல்ட் வருது. ஃபஸ்ட்டு இனிஷியலாக பவர் வந்தவுடனே இந்த கெப்பாசிட்டர் சார்ஜ் பண்ணும். சார்ஜ் பண்ணுற ரிலே டைம் தான் உங்களுக்கு இந்த ஸ்பீக்கர் வந்து ஆன் ஆகிறதும் ஆஃப் ஆகிறதும். இது 2 செகண்ட் ஆகும். அதுக்கப்புறம் தான் டிஸ்சார்ஜ் பண்ணும். டிஸ்சார்ஜ் பண்ணும்பொழுது இந்த ரிலே ஒர்க் பண்ணும், ஸ்பீக்கர் ஒர்க் பண்ணும். இது லாஸ்ட் கிளாஸில் பார்த்தது. இப்போது இந்த பவர் ஆம்பிளிஃபையர் short circuit ஆகி டிசி வோல்ட் வரலாம் இல்லையா? அப்படி டிசி வோல்ட் வந்துச்சுன்னா இந்த ரெண்டு ஸ்பீக்கருமே ஃபெயிலியர் ஆயிரும். ஒரு லைனில் வந்தாலும் சரி, ரெண்டு லைனில் வந்தாலும் சரி. அதனால் பெர் எக்ஸ்ட்ரா இந்த இடத்துல ஒரு சர்க்கியூட் இருக்குது. இப்போது இந்த டிசி வோல்ட்டு இந்த ரெண்டு ரெசிஸ்டன்ஸ் தாண்டி நேராக இந்த ஃப்ரிட்ஜ் ரெக்டிஃபையருக்கு வரும். இந்த ஃப்ரிட்ஜ் ரெக்டிஃபையருக்கு வந்து இந்த இடத்துல வர்ற டிசி வோல்ட், இந்த இடத்துல வர்ற டிசி வோல்ட், இது வர்ற வோல்ட்டு ட்ராப் ஆகி இந்த பக்கம் வரும். இந்த வோல்ட் இந்த டிரான்சிஸ்டரை ஆன் பண்ணும். நார்மலாக எந்த பவர் ஆம்பிளிஃபையர் ஃபெயிலியர் இல்லாத பொழுது இந்த பேஸுக்கு 0 வோல்ட்டு தான் வரும். இந்த 0 வோல்ட் வர்றதுனால இந்த சர்க்கியூட் 1 2 3 இதெல்லாம் வந்து ஒர்க் பண்ணும். அதாவது பவர் ஆன் பண்ணும்போது 2 செகண்ட் கழித்து ஆன் ஆகும். இந்த பேஸ் வோல்ட்டை பொறுத்து இந்த இடத்துல 0 வோல்ட் இருக்கும். அப்போது இந்த இடத்துல என்ன வோல்ட் இருக்கோ அந்த வோல்ட்டு தான் இதுலேயும் இருக்கும். உதாரணமாக 0.7 வச்சுக்கோமே, இங்கே 0.7, இங்கே ஒரு 0.7. நார்மலாக ஒர்க் பண்ணும் பொழுது 2 செகண்ட் கழித்து வோல்ட் வந்துடும். இந்த இடத்துல இந்த வோல்ட் இருக்கும். திடீர்னு டிசி வோல்ட் வருதுன்னு வச்சுங்களேன், பவர் ஆம்பிளிஃபையர்லேருந்து டிசி வோல்ட் வந்தோடனே இந்த ரெக்டிஃபையரை தாண்டி லெஃப்ட் சேனல் வந்தாலும் சரி, ரைட் சேனல் வந்தாலும் சரி, இந்த இடத்துல வோல்ட் வந்துடும். இந்த வோல்ட் வந்தோடனே இந்த டிரான்சிஸ்டர் ஒர்க் பண்ணும். ஏற்கனவே நம்ம டிரான்சிஸ்டர் பற்றி நிறையா சொல்லியிருக்கோம். 0 வோல்ட் வரும்பொழுது 0.7. அதுக்கு தான் பேசிக் எலக்ட்ரானிக்ஸ் லெவல் 1 லெவல் 2 ரெண்டுலேயுமே கிளாப் சுவிட்ச் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருப்போம். அதில் நீங்கள் வோல்ட் அளக்க வேண்டியது இருக்கும். வோல்ட் அளக்கும் போது தான் இந்த ஐடியா கிடைக்கும். அதனால தான் நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். இப்போது இந்த இடத்துல பேஸில் ஒரு 0.5 வோல்ட் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், இந்த கலெக்டரில் இருக்கிற வோல்ட் என்ன ஆயிருது தெரியுமா? 0 வோல்ட்டாக மாறிடும். கலெக்டரில் 0னா இந்த பாயிண்ட்டு 0 வோல்ட்டு, இந்த இடத்துல பாயிண்ட்னா இதுவும் 0 வோல்ட்டு. அதாவது இந்த லைனில் ஃபுல்லாகவே 0 வோல்ட்டாக மாறிடும். முதல்ல எவ்வளோ வோல்ட் இருந்துச்சு? 0.7 இருந்துச்சு. இந்த டார்லிங்டன் பேர் ஒர்க் பண்ணுச்சு, ரிலே ஒர்க் பண்ணுச்சு, ஸ்பீக்கர் கனெக்ட் ஆச்சு, அவுட்புட் வந்துட்டு இருந்துச்சு, செட்டு பாடிட்டு இருந்துச்சு.
திடீர்னு ஐசி ஷார்ட் ஆன உடனே இந்த டிரான்ஸ்ஃபரோட பேஸுக்கு முதல்ல 0 வோல்ட் இருந்துச்சு. டிரான்சிஸ்டர் நல்லா இருக்கு, இந்த பவர் ஆம்பிளிஃபையர் நல்லா இருக்கும் பொழுது, பவர் ஆம்பிளிஃபையர் short circuit ஆகும் பொழுது அதில் வர்ற சப்ளை வோல்ட்டு இந்த ரெக்டிஃபையரை தாண்டி இந்த டிரான்ஸ்ஃபரோட பேஸுக்கு ஒரு 0.5 0.7 வோல்ட் வரும். இந்த 0.5 ஆர் 0.7 வந்தோடனே இந்த டிரான்சிஸ்டர் கண்டக்ஷன் ஆகி இந்த இடத்துல இருக்கக்கூடிய வோல்ட் எல்லாம் இது என்ன பண்ணிடும், கிரவுண்ட் பண்ணிடும், ஜீரோ ஆகிரும். ஜீரோ ஆனோன்னு என்ன ஆகும் அப்படின்னா இது கண்டக்ட் ஆகாது, ரிலே கண்டக்ட் ஆகாது, ஸ்பீக்கர் உடனே ஐசோலேட் ஆகிரும். அப்போ ஸ்பீக்கர் தப்பிச்சுக்கும். இல்லை அப்படின்னா ஹெவியாக வர்ற டிசி வோல்ட்டு சர்க்கியூட்டுக்குள்ளே போய் இந்த ஸ்பீக்கரை பர்ன் அவுட் பண்ணிடும். அப்போது முதல்ல லாஸ்ட்டு கிளாஸில் பார்த்ததெல்லாம் டிலே சர்க்கியூட்டு, இப்போ தான் speaker protection circuit, delay with speaker protection circuit இப்போ தான் பார்க்குறோம். இதில் நிறைய சர்க்கியூட் இருக்குது. நான் ஒவ்வொரு சர்க்கியூட்டாக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்போ தான் ஃபியூச்சரில் நீங்கள் என்ன பண்ண முடியும், நீங்கள் அசம்பிள் பண்ணும்போது இதை ஆட் பண்ண முடியும். ஒருவேளை உங்கள்கிட்ட சர்வீஸுக்கு ஒரு போர்டு வந்துச்சுன்னா அதை நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும். அந்த சர்க்கியூட் போர்டில் கூட இந்த ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் போர்டு நான் லாஸ்ட் கிளாஸில் காமிச்சேன், இந்த மாதிரி நிறைய போர்டு இருக்குது. ஓகேவா? அந்த மாதிரி போர்டெலாம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. ஓகேவா? இந்த மாதிரி போர்டெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி போர்டில் எல்லாம் வந்து கம்ப்ளைண்ட்டு பார்க்க தெரியணும். எப்பவுமே போர்டு மார்க்கெட்டில் கிடைக்கிது, ஈஸியாக ரீப்ளேஸ் பண்ணிடலாம், பட் காஸ்ட்லி. ஆனால் சர்வீஸ் பண்ணோம்னா ரொம்ப மினிமம் சார்ஜஸில் நம்ம ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ண தெரியணும். ஓகேவா? Electronics training in Tamil channel மூலிமா online training படிக்கணும்னு விருப்பம் உள்ளவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. நாளைக்கு இன்னொரு கான்செப்டோட இன்னொரு வீடியோ பார்க்கலாம்.